om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, கஷ்டம் கஷ்டம்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்த உன் வாழ்க்கையில உன்னுடைய கஷ்டகாலம் எல்லாத்தையுமே முடிச்சு வச்சு நீ எதிர்பார்த்த எல்லா நல்லதையும் உனக்கு செஞ்சு தரப்போறேன். ஆம் என் செல்வமே, இனிமேலும் நீ உன்னுடைய ஆசைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏங்கி தவிக்கவோ காத்திருந்து கஷ்டப்படவோ வேணாம். உன் கஷ்ட காலமும் முடிஞ்சிருச்சு, உன்னுடைய காத்திருப்பு காலமும் முடிஞ்சிருச்சு. இனிமே நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் மிக சுலபமாக உன் வாழ்க்கையில வந்து சேர்ந்துடும். இதுவரைக்கும் நீ அடைஞ்ச கஷ்டத்தையும் இதுவரைக்கும் நடந்த கெட்ட விஷயங்களையுமே கணக்கெடுத்துக்கிட்டு இருந்தீனா இப்போ உன் வாழ்க்கையில இருக்கிற நல்ல விஷயங்களும் உன்னை விட்டு காணாம போயிடும். கழிந்ததையே கணக்கெடுத்து கொண்டு இருக்காமல் இப்போது உன் வாழ்வில் என்ன இருக்குதோ அதை கொண்டு திருப்திகரமாக சந்தோஷமாக மனநிறைவோடு வாழ தயாராகு. ஒரு விஷயத்தை அடைவதற்கு நல்ல குணமும் ஒழுக்கமும் அதை அடைந்தே தீர வேண்டும் என்ற நேர்மறையான எண்ணமும் செயலும் அவசியமாக இருக்கணும். அப்படிப்பட்ட நல்ல குணமும் எண்ணமும் ஒழுக்கமும் உனக்கான சிறந்த பக்தியும் உன்கிட்டயே இருக்கிறதால தான் உன் அப்பன் murugan நான் உன்கிட்ட வெற்றியை கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். சுற்றுச்சூழல் என்பது உன்னை சுத்தி இருக்கிற பொது சொத்து கிடையாது. உன் வருங்கால சந்ததியினருக்காக நீ சேர்த்து வைக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த தண்ணீரும் காத்தும். நீ என்னவோ நீ சொகுசா சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக எதேதோ வாகனங்களை பயன்படுத்தி என்னென்னையோ செஞ்சு ஆடம்பர சாதனங்களையும் அழகு சாதன பொருட்களையும் பயன்படுத்தி இந்த காத்தை அசிங்கப்படுத்திடுற. அதே போல இஷ்டத்துக்கு தண்ணீரை செலவழிச்சு தண்ணீர் பற்றாக்குறையும் உண்டாக்கிக்கிட்டே இருக்கீங்க. நீங்க அழிக்கிறது பொது சொத்து கிடையாது. நாளைக்கு உன்னுடைய பிள்ளைகளுக்கும் பேரம்பேத்திங்களுக்கும் கிடைக்க போற அந்த தண்ணீரையும் காற்றையும் தான் நீங்க குறைச்சிக்கிட்டு இருக்கீங்கன்றதை புரிஞ்சுக்கோங்க. காற்றையே மாசுபடுத்தி நாளைக்கு உங்க பேரன் பேத்திகளுக்கு சந்தோஷமான சுகமான சுத்த காற்றை கொடுக்க மறந்துடாதீங்க என் பிள்ளைகளே. நீங்க எப்போது எதா இருந்தாலும் அளவா பார்த்து செலவு செய்யணும்னு நான் சொல்லியிருக்கேன். அது தண்ணீரா இருந்தாலும் சரி, உங்களது செல்வமாக இருந்தாலும் சரி, காசு பணமா இருந்தாலும் சரி, எதுவுமே அளவோடு இருந்தால்தானே அதற்கு மதிப்பு. வேற்றுமையில் ஒற்றுமையாகவும் குடும்பத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்த போதும் எல்லாத்தையும் ஒரு ஓரமா வச்சுக்கிட்டு தானே அன்பாகவும் பாசமாகவும் பேசிக்கிறீங்க. அதே போல உன்னுடைய செயல்கள்ல உன்னுடைய வாழ்க்கையில நல்லது கெட்டது எல்லாமே கலந்திருந்தாலும் கெட்டதை ஒரு ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு நல்லதை மட்டும் தொடர்ந்து செய்யறதுக்கும் நல்லதை மட்டும் பெறுவதற்கும் ஏற்ற வேலைகளை யோசி. ஏன்னா கெட்டதுங்கிறது மனித வாழ்க்கையில இருந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா அதையெல்லாம் மறந்து கடந்து அதை பார்க்க விட்டுட்டு எது நல்லதோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு அதை மட்டும் செஞ்சுக்கிட்டு அதற்குண்டான விஷயங்களை பற்றி மட்டும் யோசி. பல விஷயங்களை மனசுல போட்டு மறைச்சிக்கிட்டு வெளி உலகத்துக்கு நல்லவனா காட்டுறவங்களும் இருக்காங்க. ஆனா மனசுல பட்டதையெல்லாம் பேசுற உன்ன கெட்டவன்னு இந்த உலகம் சொல்லுகிறதா?
எப்போதுமே அப்படித்தான் என் செல்வமே. மறைச்சு மறைச்சு பேசுறவன் எல்லாருக்கும் நல்லவனா தெரிவான். மனசுல பட்டதையெல்லாம் அப்படியே அப்பட்டமாக சொல்பவனை கெட்டவனாகத்தான் இந்த உலகம் சித்தரிக்கும். நீ அதுக்காக தான் எல்லாத்தையும் பேசாத, உன் மனசுல இருக்கிறதையெல்லாம் சொல்லாத, அளவா பேசு, யோசிச்சு பேசு, ஆள் யாருன்னு தெரிஞ்சு கால நேரத்துக்கு ஏற்றாற் போல பேச சொல்றேன். யாரோ உன்னை அதிகமா விமர்சிக்கிறாங்க, குறை சொல்றாங்கன்னு நினைச்சு உன்னை நீ தாழ்வா நினைச்சுக்கிற. ஆனா உண்மை என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில நீ உயர்ந்து வருவதை பொறுக்காமல், அதை பார்க்க சகிக்காமல், அவங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில உன்னை குறை சொல்லணுமேன்றதுக்காக தான் உன்னை பார்த்து பயப்பட்டு அவங்கள விட நீ முன்னேறிடக்கூடாதுன்ற எண்ணத்தோட உன்னை விமர்சனம் செய்கிறார்கள். அதனால யார் உன்னை விமர்சனம் செய்தாலும் அதை நீ பெருசா நினைக்க வேணாம். அவர்கள் மனசுக்குள்ள ஆழத்துக்குள்ள வேறு ஒரு காரணம் இருக்கிறது. காரண காரியத்தோடு தான் இங்க எல்லாரும் எல்லாத்தையும் செய்யறாங்கன்றதை புரிஞ்சுக்கோ. யாருமே தனக்குன்னு ஒரு சுயலாபம் இல்லாமல் கோபம் கூட படுவது கிடையாது என் செல்வமே. ஒருத்தர் உன்கிட்ட வந்து அன்பா பேசினாலும், ஆறுதலா பேசினாலும், அரவணைப்பு செஞ்சாலும், அல்லது கோபமே பட்டாலும், அன்பையும் பாசத்தையும் காட்டினாலும் கூட எல்லாத்தையும் ஒரு சுயநல நோக்கத்தோடு செய்கிற மனிதர்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு யார் எந்த எண்ணத்துல பேசுறாங்கன்றதையும் தெரிஞ்சுக்கிட்டு பழகு. உனக்குன்னு ஒரு பிரச்சனை வந்தா நீ யாருக்கிட்டையும் போய் நிக்க வேண்டாம். ஏன்னா அனைத்தையும் சரி செய்ய உன் அப்பன் முருகன் நான் இருக்கேன். இப்போ இந்த நிமிஷமே நான் சொல்றதையெல்லாம் கேட்கும் போதே உன்னுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறுவதற்கான வேலைகளை நான் செஞ்சு முடிச்சுட்டேன். இனிமே உன்னுடைய கஷ்டகாலம் எல்லாம் காணாம போய் நீ ஆசைப்பட்டதும் எதிர்பார்த்ததும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என் செல்வமே. எல்லாமே உனக்கு தெரிஞ்சாலும் எனக்கு எல்லாம் தெரியும்னு நீ ஆட்டம் போடவோ அவசரப்பட்டு பேசவோ வேண்டாம். ஏன்னா காலம் மாறிக்கிட்டே இருக்கு. உன்னை விட எல்லாம் தெரிஞ்சவங்க இந்த உலகத்துல உருவாக்கிட்டு தான் இருக்காங்க. எனக்கு எல்லாம் தெரியும்னு ஆட்டம் போட்டினா அப்புறம் காலம் உனக்கு ஆட்டம் காட்டி உன்னை ஓடவிடும். எப்போதும் எல்லாம் தெரிந்தாலும் பொறுமையான பிள்ளையாக இருந்தாதான் நீ புத்திசாலியாக காரியம் சாதிக்க முடியும் என் செல்வமே. உன்னை ஜெயிக்கக்கூடிய தகுதி தோல்விக்கே இருக்கும்போது தோல்வியை ஜெயிக்கக்கூடிய தகுதி உனக்கு இல்லாமலா போய்விடும். இந்த உலகத்திலே அற்புத படைப்பாக நான் மனித பிறவிகளை தான் படைச்சு வச்சிருக்கேன். ஏதோ ஒரு காரியம், ஏதோ ஒரு விஷயம் நீ நினைச்சது போல நடக்கலைன்னா அந்த விஷயத்திற்கான தோல்வி உன்னை ஜெயிச்சதாக கிடையாது. அடுத்த முறை அந்த தோல்வியையே தோற்க வச்சு நிச்சயமாக உன்னால் ஜெயிக்க முடியும். ஏன்னா உனக்கு எல்லா தகுதிகளும் திறமைகளும் இருக்கு. ஆனா நீயோ என்னால முடியாது, என்னால செய்ய சரி வராதுன்னு தவறான சோம்பேறிகளின் வீண் வார்த்தைகளை கதைகளாக சொல்ல வேண்டாம். இந்த உலகத்துல உன்னால முடியாதுன்னு சொல்றதுக்கு நான் எதையுமே விட்டு வைக்கவில்லை என் செல்வமே.
நீ முடியாதுன்னு சொல்றத வேறு யாரோ ஒருத்தன் கண்டிப்பா பிற்காலத்துல செய்யத்தான் போறான். அதனால அதை உன்னால முடிக்க முடியும் என நம்பிக்கை வச்சு எந்த காரியமா இருந்தாலும், எந்த சின்ன விஷயமா இருந்தாலும் பெரிய விஷயமா இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை செய். யார் உன்னை பத்தி என்ன சொன்னாலும் அதுக்காக யாருக்காகவும் உன்னை நீ மாத்திக்க வேணாம். ஏன்னா உனக்காக யாரும் இங்க மாறப்போறது கிடையாது. ஆனா உன்னிடம் மட்டும் மாற்றத்தை எதிர்பார்க்கும் மனிதர்களுக்காக நீ மாற வேண்டாம் என் செல்வமே. ஆனா அதே நேரத்துல உனக்காக விட்டு கொடுத்து போறவங்களும் உனக்காக தன்னுடைய மிகப்பெரிய அடையாளத்தையே மாத்திக்கிறவங்களும் கிடைச்சா அவங்கள ஒருபோதும் உன் வாழ்க்கையில தொலைச்சிடவும் வேணாம், அவங்கள விட்டு விலகி போகவும் வேணாம். அப்படி உனக்காக பல விஷயங்களை செய்யக்கூடிய அந்த நல்ல குணமும் நல்ல ஆத்மாவும் எப்பவுமே உன் பக்கத்திலே இருக்கும்படி அவங்கள உன் கூடவே வச்சுக்கோ. எந்த காலத்திலையும் எந்த செயல்லையும் எதுக்காகவும் முடியாதுன்னு சொல்லாதே என் செல்வமே. முடியாதுன்றது சோம்பேறிகளுக்கான வீண் வார்த்தைகள். நீ மனசு வச்சா முடியும்னு நம்புனா உன் அப்பன் murugan உனக்காக எல்லா விஷயங்களையும் சிறப்பாய் செய்து முடிப்பேன். உன் வாழ்க்கையில எப்பவுமே எந்த விஷயமா இருந்தாலும் பார்க்கறதுக்கு உன்னை விட இன்னொன்னு சிறந்ததாகத்தான் தோன்றும். ஆனா எல்லா விஷயங்களையும் ஒன்றை விட இன்னொன்று சிறந்தது நினைக்கிறதுக்கு பதிலா ஒவ்வொன்றையும் ஒரு தனித்துவம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு இயல்பா ஏத்துக்கிட்டினா உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அல்லவா? உனக்காக இரவும் பகலுமாக நான் தான் இருக்கேன். உனக்கு உறவும் உரிமையுமாகவும் நானே இருப்பேன். உன்னுடைய தேவைகளும் தேடல்களாகவும் நானே இருக்கும்படி பார்த்துக்கோ. உன் வழிக்கும் உன் வாழ்க்கைக்கான வழிகாட்டலாகவும் நானே இருக்கேன்னு என்னை முழுசா நம்புனினா உன் அப்பன் murugan உனக்கு நிச்சயமா வழிகாட்டுவேன். அதை விட்டுட்டு தேவைக்காகவும் உனக்கேதா காரியம் நடக்கணும்னா மட்டும் என்னை தேடி வராத. எல்லா காலங்களிலும் உனக்கான தேவையும் தேடலுமாக என்னையே நீ அன்போடும் பாசத்தோடும் ஏத்திக்கிட்டினா உன் வாழ்க்கையில நடக்கிறது அனைத்தையும் உனக்கானதாக, உனக்கு சாதகமானதாக, உனக்கு சிறப்பானதாக நான் நடத்தி முடிப்பேன். உனக்குன்னு யாருமே இல்லையே நினைச்சு வருத்தப்பட வேணாம். நியாயமும் நேர்மையும் உன்கிட்ட இருக்கிற வரைக்கும் உண்மையான மனிதர்கள் உன்னை தேடி வருவாங்க, போலியான மனிதர்கள் உன்னை விட்டு விலகுவாங்க. அது எல்லாமே உனக்கு நல்லதாகத்தானே இருக்கும். வாழ்க்கைனா பிரச்சனைகள் வரதான் செய்யும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை சமாளிக்க கத்துக்கோ. துன்பத்திலிருந்து நீ எளிதில் மீண்டு வந்து சந்தோஷமாக வாழலாம் அல்லவா? உன் மனசை மகிழ்ச்சியாக நீ வச்சுக்க பழகிக்கிட்டீனா வாழ்க்கையும் மகிழ்ச்சியானதாக மாறிடும். அதை விட்டுட்டு எல்லா கஷ்டங்களும் தீர்ந்த பிறகுதான் நான் சிரிப்பேன், சந்தோஷமா பேசுவேன்னு முடிவெடுத்தினா உன் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் நீ சிரிக்கவே முடியாது. கஷ்டங்களும் பிரச்சனைகளும் கலந்திருக்கும் இந்த மனித வாழ்க்கையில எல்லாத்தையும் சரி சரின்னு பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும்.